வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே, நெக்ஸ்ட் ஜென் என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. அன்பர்களே, ஆடி மாதத்தின் போது சூரியன் கடகராசியிலே அமர்ந்திருந்தார் அப்படிங்கிறது பார்த்தோம். உங்கள் ராசியினுடைய ஒன்பதாம் இடத்திலே அமர்ந்திருந்தார். அதனாலே மனதிலே தேவையில்லாத பயங்களை நிறைய கொடுத்தார். இந்த பயத்தினால எப்படி என்ன ஆக போகிறோன்னு தெரியலிங்க, ஒரு ஐடியாவே இல்லைங்களே அப்படின்னு சொல்லித்தான் இந்த காணொலியே பார்க்க வந்தீங்க. இப்போது ஆவணி மாதம் அவர் கொஞ்சம் நகர்ந்து தன்னுடைய இடத்துல ஆட்சியில் போய் உட்கார போகிறாருங்க. சிம்ம ராசியில். உங்கள் ராசியிலிருந்து பார்க்கும்போது இது பத்தாம் இடம், தொழில் அப்படிங்கிற இடம். பத்தில் ஒரு பாவியாக இருந்தாலும் நல்லா இருப்பான்னு சொல்லுவாங்க. சூரியனே போய் உட்காந்துட்டார். அப்போது தன லாபம் வருவதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. ஏற்கனவே பத்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறது கேது உட்கார்ந்துருக்கிறார். கொஞ்சம் பயத்தை கொடுக்குறார், பண செலவெல்லாம் கொடுக்குறார் அப்படிங்கிறத நீங்கள் ப்ராக்டிக்கலாக பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ சூரியன் வந்ததுனால கேதுவுடைய தன்மை மறைந்துவிடும். அவருடைய ஆட்சி இருக்கனால உங்களுக்கு பண வரவுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிறது ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். புதனும் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்படிங்கிறனால வீட்டிலே சுப நிகழ்வுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. புதிய ஆபரணங்கள், ஆடைகள், சேர்க்கைகள் உண்டாகும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் லாபத்தில் உட்கார்ந்துருக்கிறார், கன்னி ராசியில் உட்கார்ந்துருக்கிறார். அந்த கன்னி ராசியில் பதினாலாம் தேதி செப்டம்பர் வரைக்கும் உட்கார்ந்துருக்க போகிறார். அதனால் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தருவது அப்படிங்கிறது முக்கியமான கடனாக வைத்திருப்பார். அவர் தன் பார்வையாலே உங்கள் ராசியின் இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் அப்படிங்கிற இடத்தையும் பார்க்கிறார். ஐந்தாவது இடமான மீனராசியும் பார்க்கிறார். அங்கே ஏற்கனவே சனி பகவான் இருக்கிறார், அந்த இடத்தை தான் பார்க்கிறார். அதுபோல் உங்களுடைய ராசியின் ஆறாம் இடமான மேஷராசியும் பார்க்கிறார். அப்போ இதெல்லாம் தொடர்பு படுத்தி பார்க்கும்போது ரெண்டு அஞ்சு ஆறு பதினொன்று அப்படிங்கிற இந்த சேர்க்கை உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். குடும்பத்தில் என்ன விதமான குழப்பங்கள் இருந்தாலும் அந்த குழப்பத்தை எல்லாம் விலக்கி ஒரு நல்ல எக்ஸ்ட்ராக்டாக லாபத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை நிறைய கொடுக்கிறது அப்படிங்கிறது புரிஞ்சுக்கலாம். ரெண்டு பதினொன்று அப்படின்னாலே லாபம் கிடைக்கும். குரு தன் பார்வையாலே உங்கள் ராசியின் பன்னிரெண்டாம் இடமான துலாத்தையும் பார்க்கிறாரு. உங்கள் ராசியினுடைய தனுசு ராசியை பார்க்குறார், ரெண்டாம் இடத்தை பார்க்குறார், குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. ஆனால் விரயங்கள் கட்டுப்படும்.
உங்கள் ராசியிலே கும்பராசியை பார்ப்பது ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்கள் ராசிக்கு நாலாம் இடம் அப்படிங்கிறது முக்கியமான இடம். தாய் மாத்ருஸ்தானம், மண்மனை வாக்கு. அந்த ஸ்தானத்தில் போய் பார்க்கும்போது உங்களுக்கு ராகுவின் தன்மையினால பெரிய விஷயங்கள் எல்லாம் நடக்க வேண்டியதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணி வச்சுருப்பார். எதையுமே அகலக்கால் வைத்தா ஆடிப்படும். அதனால் அகலக்கால் வைக்காமல் கண்ட்ரோல்டாக வைக்கிறது குருவுடைய தன்மையாக இருக்கிறதுனாலையும், அந்த அகலக்கால் வச்சு மாட்டிக்காமல் இருக்கிறதுனால நீங்கள் தப்பிச்சு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வாழ்க்கையில் கொஞ்சம் அப்படியே மேனேஜ் பண்ணிக்க முடியும். தேவையில்லாத தகராறு, ரிலேஷன்ஸ் கூடலாம் தகராறு அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். வார்த்தைகளை அளந்து பேசுவதன் மூலம் நல்லதொரு மாற்றங்கள் வரும். அதில் லாபத்தில் உட்கார்ந்திருக்கக்கூடிய இந்த செவ்வாய் தன் பார்வையாலே ஆறாம் இடமான மேஷராசியை பார்க்கிறதுனாலே எதிரிகள் உங்களை விட்டு பயந்து ஓடுவதும், வம்பு, சண்டை, வழக்கு, மருத்துவம் போன்ற விஷயத்திலே நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு சார்பிலே வரும் அப்படிங்கிறதும் முக்கியமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால் லாபங்கள், லாபத்தின் நோக்குகள் உங்களுக்கு நல்லபடியாக அமையும். வேலை இல்லாத அன்பர்களுக்கு வேலை கிடைப்பதற்கும் வேலை பலு கொஞ்சம் குறைவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை தேடுபவர்களுக்கு இந்த நல்ல ஒரு செய்தியும், ஏற்கனவே வேலையில் இருப்பவங்களுக்கு நல்ல ஒரு வசதியாக இருக்கேன் சார், சம்பள உயர்வு கொடுக்குறேன்னு இருக்கிறாங்க, புதிய பதவி கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. நல்லபடியாக அதெல்லாம் கேபிட்டலைஸ் பண்ணிக்கிடலாம். திருமணத்துக்காக பெண் மற்றும் பிள்ளைகளை தேடுபவர்களுக்கு நல்லதொரு வரன் அமைவதற்கான வாய்ப்புகளும், மறுமணம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் இருப்பவர்களுக்கு நல்லதொரு சகாயமான பதில்களும் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. குழந்தைகள் தொடர்பான ஆவணங்கள் கரெக்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். அது செட் பண்ணுறது கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, அதை மட்டும் பார்த்துக்கிடுங்க. நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை ஏற்கனவே லைனப் பண்ணி அதுக்கப்புறம் எக்ஸிக்யூட் பண்ணிட்டே போங்க. அவசரப்பட்டு எந்த காரியத்தையும் முடிவு பண்ணாமல் இருந்தாலே பெட்டராக இருக்கும். அது மட்டும் இந்த மாதத்தில் நீங்கள் மைண்டில் அடிக்கோடிட்டு வைத்து கொள்ளுங்கள். எதையுமே நான் எல்லாம் டிசைட் பண்ணிட்டேன், நான் பாட்டு எக்ஸிக்யூட் பண்ணுறேன் அப்படின்னு மட்டும் பண்ணாதீங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு வாட்டி கலந்து ஆலோசித்து செய்யக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது. சுக்கிரனும் புதனும் உங்கள் ராசியின் மூன்றாம் இடத்தை பார்க்கிறார்கள் அப்படிங்கிறத நல்லா மனசில் வைத்துக்கொண்டு ஒரு தடவைக்கு நாலு வாட்டி செக் பண்ணி செய்கிறது நல்லது.
பொதுவாகவே இந்த மாதத்தில் ரொம்ப நல்ல மாதம். ஏன்னா கிரகங்கள் பிறந்திருக்கக்கூடிய மாதம். சனி, குரு, செவ்வாய், சுக்கிரன் என்ற நான்கு கிரகங்களும் முக்கியமாக ப்ரிடாமினன்ட்லி பிறந்திருக்கு. அதேபோல் ஹயக்ரீவர், விநாயகர், வாமனர் போன்ற அவதாரங்களும் இந்த மாதத்தில் நிகழ்ந்ததுனாலே இந்த மாதத்தினுடைய செய்கைகள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாக அமையும். விநாயகர் சதுர்த்தி அன்று அவசியம் விநாயகரை வழிபடும்போது உங்களுடைய வாழ்க்கையிலே மேன்மேலும் வளங்களும் நலங்களும் பெருகும். எந்த விதமான கஷ்டங்களும் உங்களை விட்டு விலகி ஓடிவிடும். கடன் குறையும். வாழ்க்கையிலே நலமும் வளமும் பல்கி பெருகி தொடர்ந்து உங்களை வாழ வைத்து கொண்டிருக்கும் என்பதிலே ஐயம் வேண்டாம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.